முட்டையே இல்லாமல் நம்ம ஆம்லெட் செய்ய போகிறோம். இந்த ஆம்லெட் வந்து கிட்டத்தட்ட ஒரே மாதிரி அந்த எக் ஆம்லெட்டோட டேஸ்ட்டை முழுமையாக கொடுக்கக்கூடிய அளவுக்கு சிறப்பான சுவையில், அதே போல் அது சாஃப்ட்னஸும் அதே மாதிரி கிடைக்கும். நீங்கள் செஞ்சு வச்சுருந்து ஒரு 2-3 மணி நேரம் கழித்து சாப்பிட்டா கூட இதே அளவு சாஃப்ட்டும் டேஸ்ட்டும் மாறாமல் அப்படியே கிடைக்கும். இந்த உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய பொருட்களை வச்சு செய்கிறதுனால உங்களுக்கு வெயிட் லாஸ்க்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ஈஸி டைஜஷனுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது ஒரு சிம்பிளான ஈஸி டின்னர் அப்படின்னு சொல்லலாம். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது இது செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சாப்பிடுவாங்க. உடலுக்கு ஊக்கம் தரக்கூடிய காய்கறிகள் கொஞ்சம் கொஞ்சம் அதில் சேர்க்கறதுனால அதோட சத்தம் நமக்கு இதில் சேரும். நம்ம பேஸை ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் ஈவினிங்காக இருந்தாலும் நைட்டாக இருந்தாலும் எல்லாம் வந்த உடனே சட்டுன்னு செஞ்சிடலாம். குழந்தைங்க வந்த உடனே பேனை சூடு பண்ணிவிட்டு சட்டுன்னு போட்டு கொடுத்துடலாம். ரொம்ப ஈஸியாக குக் ஆகக்கூடியது, ஈஸியாக செய்யக்கூடியது, ரொம்ப சுவையாக சாப்பிடக்கூடியது. இந்த ரெசிபி நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முதல்ல பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியை வாங்க பார்த்துடலாம். இந்த ஆம்லெட்டோட பேஸ் ரெடி பண்ணுறதுக்கு நான் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பில் பொதுவாக பார்த்திங்கன்னா ஃபைபர் கண்டென்ட் நிறைய இருக்கிறதுனால கான்ஸ்டிபேஷன், ப்ளோட்டிங் இதெல்லாம் தவிர்க்கக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குது. லோ கிளைக்கமிக் இண்டெக்ஸ் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு சுகர் லெவலையும் பேலன்ஸ்டாக வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். பாசிப்பருப்பு ஒரு 100 கிராம் எடுத்துகிட்டு நல்லா ஒரு 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு 1 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் ஊறிடுச்சுன்னா நல்லா சாஃப்டாக வந்துடும். இப்போ ஊற வச்சுட்டு நான் ரெடியாக வச்சுருக்கேன். இதோட தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நான் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இதை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஊறி வரணும். ஊறிடுச்சுன்னா உங்களுக்கு நல்லா அரைக்கும் போது நல்லா நொர கட்டி வரும். அந்த மாதிரி வந்ததுன்னா உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும். அதனால் நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சு தனியாக ரெடியாக எடுத்து வச்சுட்டு கொடமிளகா, வெங்காயம், தக்காளி நான் இப்போ கட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை. உங்களுக்கு என்ன காய் உங்ககிட்ட இருக்கோ அதை சேர்த்துக்கலாம். நான் வெங்காயம் ஃபைனாக சாப் பண்ணி எடுத்திருக்கேன். கொடமிளகாயும் நல்லா குட்டி குட்டியாக சாப் பண்ணியிருக்கேன். தக்காளி அதே மாதிரி ஜூஸை எடுத்துகிட்டு நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி தழை, பச்சை மிளகா. உங்கள்கிட்ட காளான் இருந்ததுன்னா காளான் சேர்த்துக்கலாம். பீன்ஸு, கேரட்டு, உங்கள்கிட்ட இருக்க காய் எல்லாமே எதுவானாலும் குட்டி குட்டியாக ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்து வச்சுக்கோங்க. இந்த பாசிப்பருப்பு தண்ணி வடித்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை நம்ம இப்போது அரைக்க போகிறோம். அது கூட நம்ம எந்த பொருளுமே சேர்க்க போகிறதில்ல, வெறும் பாசிப்பருப்பு தான். அதை தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுக்கணும். நல்லா ஸ்மூத்தாக அரைக்கும் போது அது நல்லா நொர கட்டி வரும். அந்த எக்கோட தன்மை எப்படி இருக்கோ, முட்டையை எப்படி நல்லா பீட் பண்ணினீங்கன்னா நல்லா நொர கட்டி வரும் இல்லையா, அந்த மாதிரி இந்த பாசிப்பருப்பு உங்களுக்கு கிடைக்கும். வேறு எந்த பருப்புலையும் அந்த கன்சிஸ்டன்சி கிடைக்காது. பாசிப்பருப்பில் அந்த கன்சிஸ்டன்சி உங்களுக்கு கிடைக்கும். பார்த்தீங்கன்னா தெரியுது. இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிட்டேன். நல்லா நொர நொறையாக இருக்குது. இந்த மாதிரி நொர நொறையாக வந்ததுன்னாவே உங்களுக்கு ஆம்லேட் வந்து நல்லா சாஃப்டாக வரும். இந்த பாசிப்பருப்பில் நம்ம செய்யக்கூடிய ஆம்லேட்டினுடைய சுவை அற்புதமாக இருக்கும். கடலை மாவை வச்சு செய்யக்கூடிய முட்டை இல்லாத ஆம்லேட் கூட கொஞ்சம் அந்த பஜ்ஜியோட ஃப்ளேவர் கொடுத்துரும். இது அப்படி இருக்காது. நான் ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன்.
இது நல்லா நீர்க்க இருக்கலாம். தோசை மாவோடவே கொஞ்சம் நீர்க்க இருக்கலாம் மாவு. இதில் நான் கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி சேர்த்து விட்டுறேன். நிறம் கிடைக்கும், நல்ல ஜீரண சக்திக்கும் நல்லது. கொஞ்சோண்டு மஞ்சப்பொடியும் இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம். இந்த உப்பு வந்து இது கம்மியாக தான் எடுக்கும், அதனால் கம்மியாக சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் அப்புறம் சேர்த்துக்கலாம். சுவைக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இது நல்லா பீட் பண்ணுங்கள். எக்கு மாதிரியே நல்லா பீட் பண்ணி கொண்டு வந்தீங்கன்னா இது ரொம்ப உங்களுக்கு எவ்வளோ தூரம் நீங்கள் இந்த நுர அதிகம் வர மாதிரி இருக்கோ அவ்வளோ தூரம் உங்களுக்கு ஆம்லேட் வந்து டெக்ஸ்சர் அதே மாதிரி கிடைக்கும். ஆம்லேட்டோட டெக்ஸ்சரும் டேஸ்ட்டும் அப்படியே கிடைக்கும். கொஞ்சோண்டு பொடி பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கிறேன். கொடமிளகாய் கொஞ்சோண்டு, தக்காளி கொஞ்சோண்டு சேர்த்துக்கிறேன். தக்காளியும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் கொஞ்சம் சேர்த்துட்டு கொடமிளகா. நீங்கள் கேரட், பீன்ஸ், காளான் எது சேர்த்தாலும் இந்த இடத்துல சேர்க்கலாம். எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து கொஞ்சம் பச்சை மிளகா, கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை. 100 கிராம் பாசிப்பருப்புக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு வெங்காயம், ஒரே ஒரு கொடமிளகா, கீழே உள்ள பகுதி மட்டும், பாதி தக்காளி தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதிகமாக காய் போட்டுட்டிங்கன்னா அதோட டேஸ்ட் மாறிடும். அதனால் அளவான காய்கறிகள் போட்டு நல்லா ஃபைன் சாப்டு வெஜிடபிளாக போட்டு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. நல்லா பீட் பண்ணும்போது நல்லா நுர கூட்டி வரும்போது உங்களுக்கு அந்த முட்டையோட டெக்ஸ்சர் கிடைக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும் ஆம்லேட்டு. இப்போ நம்ம ரெடி பண்ணிட்டோம். இது நம்ம தோசைக்கல்லில் போட்டு எடுக்க போகிறோம் ஆம்லேட் மாதிரியே. நீங்கள் குழிப்பணியாரம் மாதிரியும் நீங்கள் பேனில் போட்டு எடுக்கலாம். பேனில் க்ரீஸ் பண்ணிவிட்டு ஸ்டீம் குக்கும் பண்ணலாம். இதில் நிறைய பண்ணலாம், என்ன பண்ணாலும் சூப்பராக வரும். இப்போ நான் உங்களுக்கு ஆம்லேட் ஃபார்மில் தான் செஞ்சு காமிக்க போகிறேன். பேன் நல்லா சூடாகிடுச்சு. நல்லா ஒரு கரண்டி எடுத்து நல்லா சின்ன சைஸ்க்கு, ரொம்ப பெருசாக தோசை மாதிரி போட்டுறாதீங்க, பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. மீடியம் சைஸில் போட்டு எண்ணெய் லைட்டாக அப்படியே விட்டுருங்க. விட்டு அப்படியே திருப்பி போட்டு வேக வைக்க போகிறோம். இந்த ஆம்லேட்டுக்கு, எக் ஆம்லேட்டுக்கு முக்கியமாக நம்ம பெப்பர் வந்து ஒரு வண்டர்ஃபுல் காம்பினேஷன். இதில் மேலே அப்படியே நீங்கள் பெப்பர் போட்டு விட்டிங்கன்னா ரொம்ப தூக்கலாக இருக்கும். அசலாக ஆம்லேட் கண்டே பிடிக்க முடியாது. நீங்கள் எப்படி செஞ்சேன் அப்படின்னு சொல்லாமல் செஞ்சு சர்வ் பண்ணி பாருங்கள், உங்களை நீங்கள் அசந்தே போயிடுவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த எக்கோட காம்பினேஷன் பெப்பரோட எப்படி இருக்குமோ அதே மாதிரி மேலே பெப்பர் போட்டுட்டிங்கன்னா அதே மாதிரி இருக்கும். இதை நீங்கள் ஒரு ப்ராப்பர் மீலாகவே சர்வ் பண்ணலாம். அந்த அளவுக்கு இது வந்து உங்களுக்கு ஹெல்த்தியானது, ரொம்ப ஹெல்த்தியானது, ஈஸியாக டைஜஸ்ட் ஆகக்கூடியது. அதே மாதிரி எல்லாத்தையும் சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ 8லேருந்து 10 ஆம்லேட் எனக்கு கிடச்சிருக்கு. 100 கிராம் பாசிப்பருப்பு அந்த வெஜிடபிள்ஸ்க்கு 10 ஆம்லேட் கிடச்சிருக்கு. இது நீங்கள் செஞ்சு ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்பலாம். ரச சாதத்துக்கு சைடு டிஷ்ஷாக கூட இதை சர்வ் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். இந்த சுவையான ஆம்லேட்டை எல்லோரும் பாராட்டப்படக்கூடிய அளவில் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லுங்கள். அளவுக்கு சிறப்பான இந்த ஆம்லேட் இப்போ ரெடி ஆகிடுச்சு. நல்ல சூடாக இருக்குது. இதுக்கு சைட் டிஷ் எதுவுமே இல்லாமல் தான் நான் இப்போ சர்வ் பண்ண போகிறேன். இதில் காய்கறிகள் எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்ல ஆரோக்கியத்தை நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுத்துரும். இது நல்லா சாஃப்டாக இருக்குது. இது நீங்கள் அப்படியே தொட்டு பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குங்க. இது நல்லா அப்படியே பிச்சுட்டு நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா வாயில் வச்ச உடனே நீங்கள் ரொம்ப அதிக சூ பண்ணவே வேணாம், அந்த அளவுக்கு ஸ்பாஞ்சியாக இருக்கும். ரொம்ப சிறப்பான இந்த ஆம்லெட் செஞ்சு பாருங்கள். வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சுவையை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.